ஃப்ரெண்ட்ஸ், போண்டா பஜ்ஜி அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. நம்ம தம்பி சாப்பிட்டு. Trip to native place. இதுதான் வந்து bhavani ஊராட்சி கோட்டை மலை. இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு கறந்து கொண்டு வந்து பாலை வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி பாலில் டைரெக்டாக வாங்குறதுனால டீ பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போதான் பாலமலை, அதாவது பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வர மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு 15-16 கிலோமீட்டரில் வந்து mettur. நம்ம ஊரில் ஃபேமஸே பார்த்தீங்கன்னா பால் ஃப்ரெஷ். இதை வந்து ஒரு சொட்டு கூட நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து நம்ம நேட்டிவ் பிளேஸ்க்கு போகிறோம். இப்போ நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சேலம் ஹைவேஸில் தான் நிற்கிறோம். நம்ம நான், நம்ம தம்பி, நம்ம அப்பா எல்லாருமே வந்து இப்போ நம்ம நேட்டிவ் பிளேஸில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன், நம்ம குலதெய்வ கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டான நம்ம இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நயாரா பெட்ரோல் பங்க். அதாவது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் திருப்பூர் அந்த ஸ்டேட்டில் சேலம் போகிற ஹைவேஸில் நம்ம இருக்கோம். இன்னிவெல்லாம் நீங்கள் ட்ராவலிங் பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. சடனாக பாருங்கள், கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. இந்த சூப்பரான கிளைமேட்டில் நம்ம கிராமம் வந்து நம்ம mettur பக்கத்தில், நம்ம bhavani தாண்டி mettur பக்கத்தில் நம்ம ஊர் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஓகே வாங்க, அப்படியே வந்து ட்ராவலிங் ஷார்ட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்கள்.
போய் பார்க்கலாம்.
நிறையா நடுவில் நிறுத்தி tea break, lunch, dinner break எல்லாமே இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள். ஆனால் இப்போ இந்த இருக்கிற லொக்கேஷன் பாருங்கள், ஒரு சூப்பரான லொக்கேஷன். இருங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நயாரா பெட்ரோல் பங்கு. பெட்ரோல் பங்க்லேருந்து அப்படியே நம்ம ஹைவேல நின்றுருக்கோம். பாருங்களே, சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த லொக்கேஷன் தான் அங்கே உண்மையாகவே இன்றைக்கின்னு பார்த்து இந்த கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. இந்த சூப்பரான கிளைமேட்டில் நம்ம இந்த மாதிரி ஒரு லாங் டிரைவ் போகிறது ரொம்ப நாள் ஆசை. அது இன்றைக்கி நம்ம வேறு லெவலில் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வண்டியில் அப்படியே க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து அப்படியே சென்னை, பெங்களூர் அப்படியே வந்து இந்த ஹைவே வந்து அப்படியே கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகே, அப்படின்னு நீங்கள் ட்ராவலிங் ஷார்ட்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து இந்த ஈரோடு ஹைவேல போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கங்காபுரம் அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் ஒரு டெக்ஸ் வேலி அப்படிங்கிற ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. ஓகே, நல்லா பிக்கஸ்ட் மால். அதாவது பார்த்தீங்கன்னா டெக்ஸ் வேலி அப்படிங்கிறது கிளாத்ஸு, அப்புறம் மற்ற நிறையா உள்ள ஷாப்பிங் மாலாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஒரு நாளைக்கு வந்து இங்கே வீடியோ பண்ணிடலாம். உள்ள ஃபர்னிச்சர் கடை, அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஷாப்ஸ் இருக்க மாட்டிருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து தான் வந்து நம்ம டேக் டைவர்ஷன் எடுக்கணும். இதில் அந்த பைபாஸில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ட்ரெயிட்டாக போனால் குமரபாளையம், நாமக்கல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக சேலம் சென்னை போகிற ரோடு. நம்ம அப்படியே வந்து கீழே கீழே அப்படியே லெஃப்ட் எடுத்துட்டோம். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா bhavani, mettur, அப்படியே வந்து கர்நாடகா சைடு எல்லாமே கூட நம்ம இது வழியாக போகலாம். அந்த மாதிரி ஒரு டேக் டைவர்ஷன் எடுத்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா வந்து ஒரு 64 கிலோமீட்டரில் சேலம் இருக்குது. சங்ககிரி 23 கிலோமீட்டர். இப்போ நம்ம அப்படியே லெஃப்ட்டு டைவர்ஷன் எடுத்தனால இங்கே bhavani 3 கிலோமீட்டர் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா பேர் வந்து லட்சுமி நகர் பைபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சேலத்துலேருந்து வர ரூட்னா வந்து கீழே இறங்கியும் போகலாம், bhavani போகிறனால இங்கே இறங்கி நீங்கள் போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டிக்கு பாருங்கள் எத்தனை வீல்னு பாருங்கள். 6 6 8 10 10 20 22 வீலுங்க இந்த வண்டிக்கு, வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா குமரபாளையம். குமரபாளையத்தில் வந்து நம்ம ஒரு பரவச உலகம் அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷனுக்கு நம்ம போயிருந்தோம். அதை வந்து செப்பரேட்டாக தனியாக வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம அப்படியே ட்ராவலிங் கண்டினியூ பண்ணலாம். டிராவல்ஸ் வித் மீ டிஜிட்டலி பியூட்டிஃபுல்லான ஜேர்னி. இனிமேல் தான் வந்து போகிற ஒரு ஒரு லொக்கேஷனும் சூப்பர் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமஸான bhavani Kooduthurai ஆறத்தை இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறோம். அதாவது 3 ஆறு கூடுற இடம் தான் வந்து bhavani Kooduthurai இடம். பாருங்கள், இங்கே வந்து சங்கமேஸ்வரர் ஈஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து 3 ஆறு. அப்புறம் இன்னொன்று வந்து bhavani வந்து ஜமுக்காலம் நகர் ஃபேமஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஷீட் இருக்கும்ல, ஜமுக்காலம் அப்படின்னா வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் விரிச்சு விடுவாங்க பார்த்தீங்களா கலர் கலராக. அது வந்து bhavaniயில் ரொம்ப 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 ஃபேமஸானது. இங்கே தான் வந்து அந்த செய்கிற இடம். ஃப்ரெண்ட்ஸ், இது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா mettur 41 kilometre, Kumarapalayam 2 kilometre. ஓகேங்களா? அப்போ எப்படியும் நம்ம வந்து சாமிக்கு தேவையான பூவு அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடலாம். இதான் வந்து பூ மார்க்கெட், bhavani பூ மார்க்கெட் பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து bhavaniயோட சென்டர் ஆஃப் the point. இதில் ஸ்ட்ரைட்டாக போனால் அந்தியூர் முக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்தியூர் ஸ்ட்ரைட்டாக நம்ம குருநாசாமி கோயிலாக இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அடுத்த மாதம் ஃபங்க்ஷன் வருது, அதெல்லாம் நம்ம கவர் பண்ணுவோம். இதில் ஸ்ட்ரைட்டாக போனால் அந்தியூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது bhavani, போனால் mettur, அதுதான். ஓகேங்களா? இருங்க, bhavani bus ஸ்டாண்டை காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து bhavaniயோடைய புது பஸ் ஸ்டாண்டு. பழைய பஸ் ஸ்டாண்டுங்கிறது நம்ம அந்த சங்கமேஸ்வரர் கூடுதுறை கோயில் பார்த்தோம்ல, அதுதான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு. இது வந்து புது பஸ் ஸ்டாண்டு. இன்னைக்கு செம்ம டிராஃபிக்கு. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீக் டேஸ் தான், நம்ம வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே அன்னைக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் பட் பாருங்கள், செம்ம டிராஃபிக்காக இருக்குது. ஓ, நல்லா பிஸியாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம bhavani வந்தாச்சு. bhavaniலேருந்து வீடியோ பார்க்குறீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இங்கே கட்டிட்டு இருந்தாங்க. கும்பாபிஷேகம் மாட்டிருக்கு. 8 கை அம்மன் பாருங்க, 8 கை இருக்கு.
வேற மாதிரி வேற மாதிரி, சூப்பர் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பவானி ஊராட்சி கோட்டை மலை. மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்காரு. பெருமாளோடைய மலை பாருங்களேன், சூப்பராக இருக்குது பவானியில். ஓகேங்களா? இது வந்து ஊராட்சி கோட்டை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து படியேறி மட்டும்தான் போகணும். நல்லா சூப்பராக இருக்கும் லொக்கேஷன். மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஹோல் பவானியே தெரியும். ஓகேங்களா? எல்லாமே ஒரு நாளைக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம், போகலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பவானிலேருந்து பார்க்குறீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் தான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து இந்த ஆலமரம். ஆலமரத்துலேருந்து நீங்கள் வந்து படியேறக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 hour 2 hours ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய மலை தான். ஓகே ஓகே, நீங்கள் அப்படியே ட்ராவலிங் ஷார்ட்ஸாக பாருங்கள். இதான் வந்து Bhavani to Mettur road, service road. சும்மா ரெண்டு பக்கமும் பாருங்களேன், சூப்பராக வந்து மரம், நல்லா ஆலமரம், எல்லா மரமுமே இருக்குது. நம்ம அப்படியே போகிறதுக்கு வந்து வெயில் டைம்லாம் வந்து தெரியாது, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த லேண்ட்ஸ்கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, இங்கே வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, அங்கே வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. அப்புறம் அந்த ஃபுல்லாக அந்த சைடெல்லாம் வந்து எடப்பாடி சைடு. அதனால் ஹில்ஸ் எல்லாம் பாருங்களேன். உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சூப்பரான லொக்கேஷனில் காமிக்கிறேன். ஓகேங்களா? சட்னியோடு இருக்குது, பஜ்ஜி போண்டா எல்லாம் சூடாக போட்டிருக்காங்க இப்போ தான். ஃப்ரெண்ட்ஸ், போண்டா பஜ்ஜி அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. நம்ம தம்பி சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவார். சாப்பிடு. சவுண்டாக சொல்கிறான். பஜ்ஜி அடுத்து பஜ்ஜி எடுத்து டேஸ்ட் பண்ணு.
பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த சூப்பரான கிளைமேட்டுக்கு அப்படியே ரோட்டில் சூப்பராக அந்த மரம் செடி கொடிகளுக்கு லைட்டாக மழை வேறு வர மாதிரி இருக்கா, அப்படியே சூடாக நல்லா பஜ்ஜியோட டிப் பண்ணி பஜ்ஜி.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ட்ராவலிங் டைமில் ஒரு டீயை வாங்கிட்டு சுட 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 டீயை வாங்கிட்டோம். அப்படியே வந்துட்டு சூப்பராக அந்த லொக்கேஷனில் வந்து வேறு மாதிரி செம சூடாக செம ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம வந்து வில்லேஜ் சைடு வந்துட்டனால மில்கெல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்கும். அதனால் வந்து டீயும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு கறந்து கொண்டு வந்து பாலை வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி பாலில் டேரெக்டாக வாங்குறதுனால டீ பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ தான் வந்து டேரெக்டாக மாட்டில் கறந்தோன்னே இப்போ வாங்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. Trip to native place Mettur side வேறு லெவலில் க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். நல்லா சூடாக வந்து போண்டா டீ எல்லாம் சாப்பிட்டதுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா வேற மாதிரி இருக்குது. இப்போ கிளைமேட்டு தாங்க உண்மையாகவே வந்து ஒரு 6 o'clock மேலே ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா, முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை காமிக்கிறேன், கவர் பண்ணுறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த சூப்பரான ஒரு வியூஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இப்போ சன்னு பார்த்தீங்கன்னா செட் ஆகிட்டு இருக்கு. அப்படியே அந்த மலைக்கு பின்னாடி உங்களுக்கு மலை வந்து கேமராவில் விசிபிள் ஆகுதா அப்படிங்கிறது தெரியல. அந்த மலை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அப்படியே கீழே வந்து சன்னு செட் ஆகிட்டு இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோனேரிப்பட்டி பிரிவு. உள்ளதான் இதில் போனோம்னா வேணால் ஸ்ட்ரெயிட்டாக பேரேஜ் பவர் ஹவுஸ். அதான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியிலே வந்து கரண்ட் எடுப்பாங்களே, தண்ணியை வந்து அப்படியே தேக்கி வச்சு கரண்ட் எடுக்கிறது. மேட்டூர்லேருந்து தண்ணி டேரெக்டாக வருது பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே பேரேஜ் பண்ணி அதில் பவர் பாயிண்ட் எடுக்கிறது. ஸ்ட்ரெயிட்டாக போனால் எடப்பாடி, இங்கேருந்து எடப்பாடி வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம சொல்ல போனால் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மலை தான். அந்த சைடு எடப்பாடி மலை, இந்த பக்கம் பாருங்களே மலை, அந்த சைடு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கருப்பட்டி. இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாமே வந்து டேரெக்டாக இந்த மாதிரி காட்டில் விளையிற கரும்பை வந்து டேரெக்டாகவே அரைச்சி கரும்பு ஜூஸ் ஆக்கி அதில் வந்து கருப்பட்டி செய்கிறாங்க. இந்த சைடு நீங்கள் இந்த mettur ரோடு சைடு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹெல்த்து பியூரான கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை அதெல்லாம் வாங்கலாம். ரேட்டு வந்து ரீசனபிள் இருக்கும், வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இடம்லாம் ஃபுல்லாக வந்து கருப்பட்டி கடை தான். நம்ம வந்து இப்போ ஈவினிங் டைம்னால எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க பாருங்கள். நிறைய கருப்பட்டி கடை, நாட்டுக்கோழி முட்டை, இந்த மாதிரி வந்து சூப்பர் சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சிங்கம்பேட்டை அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனுக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாமே வந்து mettur போகிற ரோட்டில் தான், பவானிலேருந்து அப்படியே mettur போகிற ரோட்டில் தான் வந்து எல்லாமே இருக்குது.
இந்த பக்கம் எடுத்து
பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, சூப்பராக வந்து வச்சுருக்காங்க கடையெல்லாம். வாவ், பானிபூரி கடை பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க, செம பெருசு வந்து ஆலமரம் இருக்குது. இது வந்து சிங்கப்பேட்டை ஸ்கூல் அப்படின்னு நம்ம அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, இந்நேரத்துக்கே சிக்கன் கடையெல்லாம் வந்து ரெடியாக போயிட்டுருக்கு. பாருங்க, நான் சொன்னல நாட்டு சர்க்கரை பார்த்தீங்களா? கன்ஃபார்ம் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் பியூராக ஒரு 5-6 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பியூர் தான் நம்மளுக்கு முக்கியம். சுண்ணாம்பு போடாமல் நல்ல ஹெல்த்தியான தருவாங்க நாட்டு சர்க்கரை, கரும்பு நாட்டு சர்க்கரை. ஏன்னா சிங்கம்பேட்டையில் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நல்லா தாறு தாராக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பனானா பனானா எல்லாமே இருக்கு. அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸ் கடை தான். அங்கே பாருங்கள், அதுவும் இந்த செவ்வாழை பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்க, அதெல்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் வந்து சித்தேஸ்வர மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் வந்து அப்படியே டேரெக்டாக வர்றதை அப்படியே வந்து இங்கே வச்சுருக்காங்க. வாழை மரம் அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம் நீங்கள்.
அப்புறம் என்ன ஸ்பெஷல்னா பார்த்தீங்கன்னா மேலே மவுண்டன்லேருந்து கீழே ஜாக் ஃப்ரூட் வருது. அது பார்த்தீங்கன்னா சரியான இனிப்பாக இருக்கும். அதை இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம் வாங்க.
ஓகேங்களா, நம்ம டைமிங் வந்து ஒரு 6:30 ஆயிடுச்சுனால இங்கே தான் வந்து ஜாக் ஃப்ரூட் கடையெல்லாம் போட்டிருப்பாங்க, பலாப்பழம். பட் ஆனால் இப்போ வந்து டைமிங் ஆனதுனால வந்து கடையெல்லாம் நிறைய க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் வாழைப்பழம்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக செவ்வாழை எல்லா வகையான வாழைப்பழமுமே இங்கே வச்சுருக்காங்க. ரேட்டு வந்து ரீசனபிள் ரேட்டு தான். நம்ம தம்பி பாருங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம தம்பி அப்பாவும். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து ஒரு 15-16 கிலோமீட்டரில் வந்து mettur டேமு எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே டேக் லெஃப்ட்டில் டைவர்ஷன் ஆயிடுச்சு. நம்ம ஊர் வந்து இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான். ஆனால் இந்த நம்ம போகிறப்ப லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க. நம்ம இந்த சித்தேஸ்வரர் மலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பாலமலை, அந்த மலையோடைய ஓரமாக, அந்த மலை ஓரமாகவே தான் நம்ம போக போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பாக்கு மரம். ஃப்ரெண்ட்ஸ், பாக்கு மரம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. சூப்பராக வந்து நம்ம எக்கச்சக்க டைம் நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோமோ என்னன்னு அப்படின்னு தெரியல, வந்து இன்னைக்கு வந்து சூப்பராக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தருதுங்க. அந்த கிளைமேட்டுக்கு, அந்த மண் வாசனைக்கு, மழை பெஞ்ச வாசனைக்கும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து இங்கே தான் வந்து இந்த மாதிரி கரும்பு சர்க்கரையெல்லாம் செய்வாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன கூடாரம்லாம் இருக்குல்ல, அதில் எல்லாமே வந்து கரும்பு சர்க்கரை தான். இப்போ நம்ம வாங்கினோம்ல வாழை மரம், வாழைப்பழம், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடம் தான். காட்டுக்குள்ளே விளையிற வாழை மரத்துலேருந்து அப்படியே டேரெக்டாக வந்து வைக்கிறனால ரேட்டு ரீசனபிளாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இருங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கு போய் நம்ம வாங்கின வாழைப்பழம் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்டிங் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பூதப்பாடி. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைனால இன்றைக்கி செவ்வாய் சந்தை. சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனால இங்கே செவ்வாய் சந்தை. பாருங்களேன், சந்தை எல்லாமே இப்போ வந்து முடிய போகுது, எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனால் இதான் வந்து கிராமத்து சந்தை.
நம்ம மார்க்கெட் போகிறோம்ல, அந்த மாதிரி வந்து கிராமத்தில் வந்து சந்தை தெரியும். நீங்கள் கிராமத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும். சரிங்களா? எல்லாமே வந்து ரேட்டெல்லாம் சீப் அண்ட் ரேட்டாக இருக்கும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நேச்சுரலாகவும் இருக்கும். நல்லா உள்ளே பாருங்கள், இதான் சந்தை. நம்ம காலையில் மார்னிங் டைம்லாம் வந்தால் எக்கச்சக்கமான கடை, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். இப்போ வந்து சந்தை முடிகிற டைம், அதனால் வந்து கூட்டம் எல்லாமே வந்து கம்மியாயிருச்சு. இங்க பாருங்க, சூடாக போண்டா பஜ்ஜி எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம், இல்லைன்னா கூட சாப்பிட்ருக்கலாம். ஓகே, சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க, எல்லாமே இருக்குது பாருங்க. சந்தைங்கிறது வந்து மோஸ்ட்லி எல்லா பொருளுமே இருக்கும். ஒரு ஏரியானா வாரத்துக்கு ஒரு டைம் தான் சந்தை போடுவாங்க. ஆனால் அது எல்லாமே வாங்கி வச்சுருவாங்க. பாருங்க, இந்த மூங்கில் கேட்லேருந்து எல்லாமே சந்தையில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாலமலை, அதாவது பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வர மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து 2 மலை இருக்குது, சித்தேஸ்வர மலை, மாதேஸ்வர மலை அப்படின்னு 2 மலை இருக்குது. மாதேஸ்வர மலை அப்படிங்கிறது வந்து கர்நாடகா சைடு. இங்கிருந்து கர்நாடகாவும் பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு 40 கிலோமீட்டருக்கு உள்ளதாக இருக்கும். அதாவது கர்நாடகா பார்டர் மாதேஸ்வர மலை அப்படின்னு சொல்லுவாங்க. mettur தாண்டி பாலாறு, பாலாறுலேருந்து அப்படியே வந்து மாதேஸ்வர மலை. இது வந்து சித்தேஸ்வர மலை. ஒரு 7 மலை. இதில் 7 மலையில் பார்த்தீங்கன்னா பாதி மலை வரைக்கும் ஜீப்பு எல்லாமே வந்து கீழேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே ட்ரெக்கிங் பண்ணி தான் போகணும். சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்துக்குங்க. 7 மலைங்கும் போது ஃபுல்லாமே சும்மா நேச்சுரலாக எல்லாமே ஆஃப் ரோடு. அது அந்த ஜீப்பில் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடில் தான் போகணும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஸ்கூல்னால் இந்த MAM school தான். அப்படியே வந்து இந்த சித்தேஸ்வர மலைக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இந்த இடத்து பேர் வந்து சாணாதிக்கல் மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு, அதை காமிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சித்தேஸ்வர மலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே போனால் ஓகே, PK Pudur அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் சித்தேஸ்வர மலை இருக்குது. இதில் தான் உள்ளே போகணும். புரட்டாசி மாதம்லாம் வந்து நல்லா வந்து ஃபேமஸ். அந்த 4 வாரமே வந்து நல்லா போவாங்க. இங்கே தான் வந்து பலாப்பழம் பார்த்தீங்களா, அப்படியே டேரெக்டாக அந்த பாலமலையிலேருந்து இறக்கிட்டு வந்து அப்படியே வந்து விற்கிறாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்மியாக தான் இருக்கும். ஒரு கிலோ வந்து 25-30 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த பாலமலையில் வந்து நிறைய ஊர் இருக்காமா. உங்களுக்கு மலை பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக தெரியுது. இப்போ இங்கேருந்து mettur வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும்னா இந்த நீளம் வந்து கொஞ்சம் நல்லா மலை நீளமாக போயிட்டே இருக்கும். mettur வரைக்கும் பக்கத்தில், mettur பக்கத்தில் வரைக்கும் போகும். நல்லா பெரிய மலை. உங்களுக்கு நம்ம இந்த ஆங்கிளில் சைடில் பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. இந்த மலை ஏறுறதுக்கு 4-5 ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி குருவரெட்டியூர் வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைடு 2-3 வழி இருக்குது. ஆனால் ஈஸியான ரூட்டு அந்த ட்ராவலிங் பண்ணுறதுக்கு. அந்த ட்ராவலிங் பண்ணி அந்த வெஹிக்கல்ஸ் மேலே பாருங்கள், ஜீப்பு ஒன்று போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியும் தெரியல, மேலே ஒரு ஜீப் போயிட்டுருக்கு. வா, வேற மாதிரிங்க உண்மையாகவே.
பரவாயில்ல, இந்நேரத்துக்கு இந்த ஜீப்பில் எல்லாம் போகிறாங்கன்னா அல்டிமேட் தான். எப்படி தெரியும் தெரியல நம்மளுக்கு, கேமராவில் தெரியுதான்னு. அந்த சந்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம அடுத்த சித்தேஸ்வரர் மலைக்கு அடுத்த ஸ்டாப் ஆனைக்கவுண்டனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே ஒரு கோயில் இருக்குது, அக்னி மாரியம்மன் கோயில்னு. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்து இந்த கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. செம்ம கிராண்டாக வந்து ஃபங்க்ஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜெண்டை மேளம் வீடியோ கூட நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா போய் பாருங்கள். இந்த கோயில் தான் செம்ம கிராண்டாக கொண்டாடியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம ரீச்சு குருவரெட்டியூர். நம்ம ஊருக்கு வந்தாச்சு, நம்ம நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். இங்கேருந்து ஒரு நியர்பை ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் நம்மளோட நேட்டிவ் பிளேஸ், நேட்டிவ் ஹோம் எல்லாம் உள்ள இருக்குது. ஓகேங்களா? இது வந்து சென்டர். இப்போ நம்ம நேட்டிவ் பிளேஸ் ஊர் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரணும். நம்ம இங்கே 1.5 கிலோமீட்டருக்கு வந்தால் தான் எல்லா கடைகள், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இங்கே இருக்குது. இது ஓரளவுக்கு வந்து டவுன் மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா கடைகள் எல்லாமே இருக்கிறனால டவுன். இருங்க, நான் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குருவரெட்டியூர் வந்தாச்சு. இங்கே ஒரு ஸ்வீட் ஷாப்பில் நம்ம ஆத்தா தாத்தாக்கெல்லாம் தேவையான ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை. இங்கே வந்து நல்லா கிராண்டாக நல்லா உள்ளே வந்து செம பெருசு. அதனால் இது ஒரு சென்டர்னே சொல்லலாமா. அதனால் வந்து உள்ள பெரிய சந்தை இருக்குது. இங்கே பாருங்கள் கடை நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. நம்ம ஆத்தா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். நம்ம எது வாங்கினாலும் இங்கே தான் வந்தாகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பஸ் ஸ்டாண்டு, குருவரெட்டியூரோட பஸ் ஸ்டாண்டு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் எல்லாம் ஃபுல்லாக டீப் வில்லேஜ் தான். அப்படியே நம்ம வில்லேஜுக்குள்ளே தான் போக போகிறோம். இதோட வந்து டவுன் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக இருட்டாயிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம ஊருக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் அமைதியாக இருக்குது. 7 மணி தான் ஆச்சு. ஆனால் நம்ம வந்து நம்ம ஊர்ல 10-11 மணி ஆனாலும் வண்டியெல்லாம் வந்து மூவ்மெண்ட்லேயே இருக்கும். அப்புறம் நல்லா கலகலப்பாக இருக்கும். கிராமத்துலலாம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நடமாட்டம் இல்லை. இன்றைக்கி தான் கோயிலில் ஃபங்க்ஷன்னால வந்து பாட்டு பாடிட்டு இருக்கு. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தமே இருக்காது. ஓகே, டாகிஸ் வேறு அவங்க குலைச்சிட்டு இருக்கு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Bye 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 சொன்னாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும்.
பாய்.
ஓகே, ஃபைனலாக நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம ஊரில் ஃபேமஸே பார்த்தீங்கன்னா பால் ஃப்ரெஷ். இதை வந்து ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணல, அப்படியே காய்ச்சி குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு அப்படியே வீடியோ முடிச்சுக்கலாம்.